ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி மூன்றாம் பத்து பத்தாம் திருமொழி பத்தாவது பாசுரம். சென்று சின இடையேழும் பட அடர்த்து பின்னை செவ்வித்தோள் புணர்ந்து உகந்த திருமால் தன் கோவில் அன்று அயனும் அரன் சேயும் அனையவர்கள் நாங்கூர் அரிமேய விண்ணகரம் அமர்ந்த செழுங்குன்றை கன்றி நெடுவேல் வலவன் மங்கையர்தம் கோமான் கலிகன்றி ஒலிமாலை ஐந்து நொடு மூன்றும் ஒன்றினொடும் ஒன்றும் இவை கற்று வல்லார் உலகத்து உத்தமர்கட்கு உத்தமராய் உம்பரும் ஆவர்களே. சென்று சின இடையேழும் அடர்த்து சென்று சின இடையேழும் பட அடர்த்து பின்னை செவ்வித்தோள் புணர்ந்து உகுந்த திருமால் தன் கோவில் அன்று அயனும் அரன் சேயும் அனையவர்கள் நாங்கூர் அரிமேய விண்ணகரம் அமர்ந்த செழுங்குன்றை கன்றி நெடு வேல் வலவன் மங்கையர்த்தம் கோமான் கலிகன்றி ஒலிமாலை ஐந்து நொடு மூன்றும் ஒன்றினொடும் ஒன்றும் இவை கற்று வல்லார் உலகத்து உத்தமர்க்கு உத்தமராய் உம்பரும் ஆவர்களே. சென்று சின இட ஏழும் பட அடர்த்து சின இட ஏழும் ஏழு எருதுகளை அடர்த்தான் சுவாமி. சென்று அவர்களிடம் போய் சண்டை போட்டான். அவ இவனை தேடின்னு வரல, இவனே போய் சண்டை போட்டான். ஏன்னா நப்பின்னையை கல்யாணம் பண்ணிக்கொள்வதற்காக. அதனால் சென்று சினகிட ஏழும் பட அடர்த்து பின்னை செம்பித்தோள் புணர்ந்து நப்பின்னையை மணர்ந்து உகந்த திருமால் தன் கோவில். அப்படி நப்பின்னையை மணந்து உகந்த திருமாலுடைய கோவில் அன்று அயனும் அரண் சேயும் அனையவர்கள் நாங்கூர் அன்று உகந்த திருமால் தன் கோவில் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அதாவது பின்னை செவ்வித்தோள் புணர்ந்து அன்று உகந்த திருமால் தன் கோவில் அப்படின்னு அர்த்தம் பண்ணிட்டு அயனும் அரண் சேயும் அனையவர்கள் நாங்கூர். அயன்னா பிரம்மா, அரண் சேயும் சுப்பிரமணியன். அதாவது மாதிரி பிரம்மாவை போன்ற ஞானத்தை உடையவர்களாகவும் சுப்பிரமணியனை போன்ற முருகனை போன்ற பராக்கிரமம் மிக்கவர்களாகவும் இருக்கிறவர்கள் இருக்கிற நாங்கூர் அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கலாம். அயனும் அரண் சேயும் அனையவர்கள் நாங்கூர் அரிமேய விண்ணகரம் அமர்ந்த செழுங்குன்றை. செழுங்குன்று பச்சை மாமலை போல் மேனி அப்படின்னு தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சொல்கிற மாதிரி செழுங்குன்றை.
கன்றி நெடு வேல் வலவன் மங்கையர்த்தம் கோமான். கன்றி நெடுவேல் வலவன், கன்றினா எப்பொழுதுமே கோபத்தை காமிக்கிற, கோபத்தை கக்குகிற நெடுவேல் வலவன், அர்த்தம் புரியுது. கன்றி நெடுவேல் வலவன் மங்கையர்த்தம் கோமான். மங்கையர்த்தம் கோமான் பெண்களுக்கு பிடித்தவர்னு ஒன்று அர்த்தம் பண்ணிக்கலாம். இல்லை திருமங்கை, திருமங்கை ஊருக்கு கோமான், திருமங்கை நாட்டுக்கு கோமான். கலிகன்றி திருமங்கை ஆழ்வார் அருளி செய்த ஒலிமாலை ஐந்து நொடு மூன்றும் ஒன்றினொடும் ஒன்றும் இவை. அவர் செய்த இந்த பதிகம் அது ஐந்து நொடு மூன்றும் ஒன்றினொடு ஒன்றும் இவை அப்படின்னா 10 பாசுரங்களான இவைகளை கற்று வல்லார், கற்றார்கள் வல்லார்கள். அவளுக்கு தெரியும், மற்றவர்களுக்கும் சொல்வதற்கான வல்லமை படைத்தவர்கள் அவர்கள். உலகத்து இந்த உலகில் உத்தமர்கட்கு உத்தமராய், உத்தமர்கள்லாம் இருப்பான் ஒரு கோஷ்டி, அவர்களுக்கு மிஞ்சிய ஒரு உத்தமராய் இருப்பார். உம்பர் உம்மாவர்களே நித்திய சூரிகளும் ஆவார்கள் அப்படின்னு இப்போ இந்த பதியத்தை முடிக்கிறார். பாசனம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன். சென்று சினகிடை ஏழும் படாடர்த்து பின்னை செம்பி தோள் புணர்ந்து உகந்த திருமால் தன் கோவில் அன்று அயனும் அரண் சேயும் அனையவர்கள் நாங்கூர் அரிமேக விண்ணகரம் அமர்ந்த செழுங்குன்றை கன்றி நெடுவேல் வலவன் மங்கையர்த்தம் கோமான் கலிகன்றி ஒலிமாலை ஐந்து நொடு மூன்றும் ஒன்றினொடும் ஒன்றும் இவை கற்று வல்லார் உலகத்து உத்தமர்கட்கு உத்தமராய் உம்பரும் ஆவர்களே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.